காலை வணக்கம். A I R two thousand twenty four Supreme Court two one zero five two one zero five A I R two thousand twenty four Supreme Court two one zero five. இது வந்து ரஜ்கோ Steel Enterprises versus Kavita Saraf and other. Rajco Steel Enterprises versus Kavita Saraf and another. இந்த கேஸில் நூற்றி முப்பத்தி எட்டு என்ஐ ஆக்ட் செக் பவுன்ஸ் கேஸில் சுப்ரீம் கோர்ட் வந்து விடுதலையை உறுதி செய்தது. இரண்டு காரணங்கள். ஒன்று என்னென்னா, கம்ப்ளைனண்ட்டுடைய பேலன்ஸ் ஷீட்டில் இந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்காக ஃபைனான்சியல் பண உதவி செய்ததான தகவல்கள் இல்லை. இரண்டாவது வந்து அந்த புகார்தாரர் வந்து தனக்கு சார்பு செய்யப்பட்ட வழக்கறிஞர் நோட்டீஸுக்கு பதில் ஏன் அனுப்பவில்லை என்று கொடுக்கப்பட்ட விளக்கம், அந்த அம்மா ப்ரெக்னென்ட் அதனால் அதை கொடுக்கலன்னு சொல்கிற விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுது. மூன்றாவது வந்து அந்த செக்கு, தன்னுடைய செக்கு எப்படி அவங்க கையில் கிடைக்கப்பட்டதற்கான காரணங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கு. அதனால் மிக முக்கியமான தீர்ப்பு இது. உங்களுக்கு வந்து ஒன் தேர்ட்டி எயிட் கேஸ் நடத்துறது மிகவும் ஆஹ், உதவிகரமாக இருக்கும். காலை வணக்கம்.